வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் VivekaDharma, ஒரு தர்மத்தின் வழியில். ஒரு யுத்தத்தின் நடுவில் ஓர் ஆன்மாவின் அமைதி பிறந்தது. இரத்தம் ருசிக்க விளையும் களத்தில் ஒரு வீரம் கலந்த உணர்வு, ஒரு சோதனை நிறைந்த ஆன்மா. அந்த ஆன்மாவுக்குள் எழுந்த குழப்பத்திற்கு விடையாய் தன் உள்ளம் முழுவதும் பொலிந்து பேசினார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். அவர் வார்த்தைகள் வெறும் யோசனைகள் இல்லை, அவை வாழ்வியல் வழிகாட்டிகள். நீ யாராய் பிறந்தாய் என்பதை விட நீ யாராய் வாழ விரும்புகிறாய் என்பதற்கான சத்தமான பதில். கடமை என்ன? பிறவிக்கடலை எப்படித் தாண்டுவது? சத்தியம் எங்கே? அறம் எங்கே? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பிறந்தபோது ஓர் அழகான ஆன்மீக ஒளி உருவானது. அதுதான் பகவத்கீதை. வாருங்கள் அன்பர்களே, இப்போது நாம் அந்த ஒளியின் அர்த்தங்களை புரிந்து கொள்ள இந்த பயணத்தின் முதல் அடியை தொடங்குவோம். இது கிருஷ்ணனின் கீதோபதேசம், நம் ஆன்மீகத்தின் முதன்மை. இந்த உலகம் ஒரு அதிசயம். அதில் வாழ்வதும் போராடுவதும் ஒன்றே. தோல்வியிலும் ஒரு செய்தி இருக்கிறது, வெற்றியிலும் ஒரு செய்தி இருக்கிறது. இந்த உண்மையை புரியாத மனிதன் வாழ்நாள் முழுவதும் குழப்பத்தோடு வாழ்கிறான். ஆனால் ஒருமுறை புரிந்தவுடன் அவன் உலகத்தை வெல்ல நினைப்பதுமில்லை, வெல்வதுமில்லை. அவன் தனக்குள் தானே இறைவனை அறிந்து கொள்கிறான். வாழ்க்கையில் சில தருணங்கள் நம்மை உடைத்துப் போடுகின்றன. ஒரு வெற்றி நமக்குள் திமிரை உண்டாக்கலாம். ஒரு தோல்வி நம்மை நிலைநாட்டாமல் வீழ்த்திவிடலாம். ஒரு உறவு நம்மை உயர்த்தலாம் அல்லது நம்மை துவள வைக்கலாம். இந்த வாழ்க்கை யாருக்கும் எப்போதும் ஒரே மாதிரியாக நேராக ஓடுவதில்லை. அதான் வாழ்க்கையின் போர். அது ஒரு குருச்சேத்திர போர் போல. அதுவே குருச்சேத்திரம். இது ஒரு பண்டைய புராணக் கதை மட்டுமல்ல, இது இன்றைய மனிதனின் மனக்கதையும் தான். அர்ஜுனனின் குழப்பம் நமக்கும் உண்டு. கண்ணனின் குரலும் நமக்குள்ளும் ஒளிந்திருப்பதே இந்த உண்மை. இது கிருஷ்ணனின் உபதேசம், ஆன்மீகத்தின் முதல் படி, முழுமையான வழி.
தற்பெருமையும் பொறாமையையும் கொண்டு 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு அக்ஞாதவாசமும் முடித்து திரும்பிய பாண்டவர்களுக்குரிய உரிமையை மறுத்தான். 5 ஊர்களைக் கொடு, போர் வேண்டாம். ஒரு சாதாரணமான கோரிக்கையோடு தூது சென்ற கிருஷ்ணனிடம் துரியோதனன் மிகுந்த கர்வத்தோடு ஒரு ஊரும் தரமாட்டேன், ஒரு குண்டுமணி நிலம் கூட அவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று ஆணவத்தோடு மறுத்தது மட்டுமில்லாமல் கிருஷ்ணனை எள்ளி நகையாடி அவமானப்படுத்தினான். அங்கே நியாயமும் அமைதியும் சிதைந்தன. ஆணவம் அழிவை கொடுக்கும், போர்க்குத் தயாராக இரு என்று கோபத்துடன் வெளியேறினார் தூதுவனான ஸ்ரீ கிருஷ்ணன். அங்கு பிறந்தது குருச்சேத்திரப் போர். நம்முடைய வாழ்விலும் நம்முடைய நிலை அறியாமல், இறைவனின் செயல் என்பதை புரிந்து கொள்ளாமல் பல இடங்களில் நாமும் இப்படி கருணையோடு சில இடங்களிலும் ஆணவத்தோடு சில இடங்களிலும் என்று வாழ்க்கையின் பல சூழல்களில் பல முடிவுகளை சரியாகவோ அல்லது தவறாகவோ எடுக்கிறோம். அதற்கான விளைவுகளையும் அனுபவிக்கிறோம். குருச்சேத்திரத்தில் இருதரப்பிலும் வீரர்கள் சேனைகள், யானைப்படை, குதிரைப்படை, ரதங்கள், வில், அம்பு போன்ற கதாயுதங்களுடன் வீரர்கள் போன்றோர் போருக்கு தயாராக இருந்தனர். பாண்டவர்கள் துணையாக அவர்கள் பக்கத்தில் நின்றவனே கிருஷ்ணன். அவன் சிரித்த முகத்தில் கூட ஒரு கருணை இருக்கிறது. கிருஷ்ணனின் பாதையில் நிம்மதி இருக்கிறது. அவன் சொன்ன வார்த்தைகளில் தீர்வு இருக்கிறது. அர்ஜுனன் தேரில் ஏறுகிறான். தாயார் குந்தியிடம் ஆசீர்வாதம் வாங்கியவனாக தன்னம்பிக்கையுடன் போர்க்களத்திற்குள் நுழைந்த அர்ஜுனன் அவன் எதிரில் நிற்கும் முகங்களை பார்த்தபோது அவனது மனம் வேரறுத்தது. தாத்தா பீஷ்மர், தன்னுடைய வித்தை கற்றுக் கொடுத்த ஆசான் துரோணர், கிருபாச்சாரியர், தனது சொந்த உறவுகள், மாமனார், சகோதரர்கள் அனைவரும் எதிரணியில் இருப்பதைக் கண்டு மனம் அர்ஜுனன் கலங்குகிறான். இவர்கள் என் பாட்டன், என் ஆசான், என் நண்பர்கள். இவர்கள் மீது நான் எப்படி ஆயுதம் எடுக்க முடியும் கண்ணா? இந்த வெற்றிக்கு என்ன அர்த்தம் இவர்கள் இல்லாமல்? இவைகளை நான் எப்படி போரிடுவேன் கண்ணா? இவர்கள் இல்லாமல் வெற்றி எனக்கு என்ன பயன்? இவர்கள் மரணத்திற்கு நான் ஏன் காரணமாக இருக்க வேண்டும்? அவன் வில் கைகளை விட்டு கீழே விழுகிறது. அவன் உடல் நடுக்கத்தால் நிரம்புகிறது. ஏற்கனவே திட்டமிட்டு தொடங்கிய போருக்குள் தன் சொந்த உறவுகளை எதிரியாக பார்க்க முடியாதென்ற எண்ணம் அவனை மனதளவில் வெற்றிக்கே உரியவனாக இல்லாதவனாக மாற்றியிருந்தது. மனிதனின் மெய்யுணர்வை எழுப்பும், மனக்குழப்பத்தை அகற்றும், மனதை தெளிவாக்கும் பகவத்கீதையின் வசனங்கள் இங்கிருந்து துவங்குகின்றன. அதுவே கீதையின் ஆரம்பம். கிருஷ்ணன் மெதுவாக பேச துவங்குகிறார். கிருஷ்ணன் இங்குதான் திருவாய் மலர்ந்தார்.
பார்த்தா, நீ சொல்வது உணர்வுகளால் தூண்டப்பட்டதுதான். ஆனால் உண்மையை பார். யாரையும் நீ கொல்லவில்லை. யாரும் உன் காரணமாக மடிவதில்லை. நீ உன்னுடைய கடமையைச் செய். பலனை எதிர்பார்க்காதே. பயனை நான் பார்த்துக் கொள்கிறேன். பார்த்தனாகிய அர்ஜுனன், ஆனால் என் மனம் அதனை ஏற்கவில்லை கண்ணா. என் ஆசான் என் தந்தையிடம் சமமானவர்கள். அவர்களை நான் எப்படி தாக்குவது? பார்த்தா, நீ யாரென்று நினைக்கிறாய்? இந்த உடலா? இந்த பெயரா? இல்லையே. நீ ஆன்மா. ஆன்மாவிற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அது நிரந்தரமானது. இந்த உடல்கள் மட்டும் மாற்றம் ஆகின்றன. அதற்காக நீ தர்மத்தை விட்டு விலக முடியாது. அர்ஜுனன் இன்னும் குழப்பத்தில், நான் செய்கிற காரியம் பாவம்தானே? இது தர்மமா? கண்ணன் தெளிவாக சொல்கிறார், உனது தர்மத்தை செய்வதே உன்னுடைய கடமை. அதை செய்யாமல் நிலைத்து நின்றால் நீ பாவியாக கருதப்படுவாய். அப்படி எந்தவிதமான பலனையும் விளைவையும் எதிர்நோக்காமல் உனது தர்மத்தை கைவிடாமல் தொடர்ந்து செய்வதே உனது கடமை. அதுவே உனது கர்மயோகம் என்று கிருஷ்ணன் எடுத்துரைத்தான். இது நமக்காகவும் சொல்லப்பட்டதுதான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரு தர்மம் இருக்கிறது. அந்த தர்மத்தை விட்டுவிட்டு எதையாவது பயந்து செய்யாமல் இருக்கும்போது அல்லது தர்மத்தை மீறி தவறுகள் செய்யும் பொழுது நமது நிலைமையை தவறவிட்டு நம்மை நாமே கைவிடுகிறோம். எந்தவிதமான பலனையும் எதிர்பார்க்காமல் நம்முடைய தர்ம அடிப்படையிலான கடமையைச் செய்வது மட்டுமே கர்மயோகத்தின் மூலமான இறைவனை உணர முடியும். இப்போதும் குழப்பத்தில் உச்சத்தில் தயக்கத்தோடு இருந்த அர்ஜுனனை பார்த்த கிருஷ்ணன், பார்த்தா, சற்றும் தயக்கம் வேண்டாம். என் மீதான பக்தியோடு நம்பிக்கையை வை. நான் உன்னை உனது அனைத்து பாப புண்ணியங்களிலிருந்தும் விடுவிப்பேன். இன்றும் கோயில்களில், பக்தி புத்தகங்களில் மட்டுமல்ல, பல மனிதர்களின் இதயத்திலும் ஒலிக்கிறது. இறைவனை முழுமையாக நம்புவது மட்டுமே, அதாவது முழுமையான தீவிர பக்தி செலுத்துவது மட்டுமே நமது பாப புண்ணியங்களிலிருந்து நமக்கான விடுதலை. அது மட்டுமே நாம் இறைவனை காண்பதற்கான வழி. அது நம்பிக்கையின் குரல். இரண்டிலிருந்தும் நீ என்னை விடுவிப்பாயா? பாப புண்ணியங்கள் இரண்டிலிருந்துமே விடுபட வேண்டுமா என்ற கேள்வியை கேட்ட அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணன் ராஜயோகத்தை விளக்கத் துவங்கினார். ஆம், பாப புண்ணியம் இரண்டும் கர்மங்களே. அது செய்யும் செயல்களின் விளைவாக உருவாவது. இரண்டையுமே துறந்தால் மட்டுமே இறைவனை அடைய முடியும்.
யோகம் என்பது உட்கார்ந்து கண்மூடி மூச்சு விடுவது மட்டும் அல்ல. தன்னுடைய செயல்கள் அனைத்தும் ஒருங்கி தியானம் மூலமாக தன்னுடைய உடல், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என அனைத்திலும் இறைவனை உணர்வது. பயிற்சியின் மூலமாக ஆன்மாவின் நிலையை உணர்வது. யோகி என்பவன் ஒரு செயலை செய்யும் போதும் அந்த செயல் மூலம் வரும் விளைவுகளையும் அமைதியாக ஏற்றுக்கொள்பவன். அவனே வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக காண்பவன். அனைத்தும் இறைவன் செயல் என உணர்ந்தவன். அது எப்படி சாத்தியம்? தன்னை அறிந்தவனுக்கு மட்டுமே இது சாத்தியமாகும். கிருஷ்ணன் யோகங்களை உணர்த்தி விளக்கினார். அதுதான் மன அழுத்தமற்ற வாழ்க்கையின் ரகசியம். ஒருவரின் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கான வழிமுறைதான் உடலும் மனமும் ஒருங்கி செய்யும் யோக பயிற்சிதான் ராஜயோகம். இந்த தீவிர யோகம் மூலமாகவும் இறைவனை அடைய முடியும். உடனே அர்ஜுனனும், சரி கிருஷ்ணா, நான் என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ணன் தன்னுடைய ஞான ஸ்வரூபமாக, செயல் செய், பயனை பற்றி கவலைப்படாதே, செயலில் உன் கடமையை மட்டுமே பார், பயன் என்மேல் விடு. அர்ஜுனன் ஆழமான கேள்விகளை கேட்கிறான். இது என் தர்மமா? உண்மை என்ன? தன்னை வெல்ல என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ணன், தன்னை வெல்லவே வாழ்க்கையின் உண்மையான யுத்தம். தன்னலத்தை விடு. தியாகத்தில் வாழ்ந்தால் பயம் என்ன? இத்தனை உபதேசங்கையும் கேட்ட அர்ஜுனன், கிருஷ்ணா, நீ யார்? நான் உன்னிடம் தோழனாக இருந்தேன். இன்று நீ எனது ஆசானைப் போல் இறைத்துவத்தை விளக்குகிறாய். இப்போது என் உள்ளத்தில் நிம்மதியில்லை. உண்மையில் நீ யார்? அந்த கேள்விக்கான பதில் இப்போது கருணையுடன் கிருஷ்ணன், இத்தனை கடந்தும் நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? நீ என்னை காண விரும்புகிறாயா? பார்த்தா? என்ன சொல்வதென்ற பிரமிப்பில் திளைத்திருந்த அர்ஜுனின் முன் கிருஷ்ணன் தேகம் ஒளிரத் தொடங்குகிறது. அவனது கண்கள் வெந்து பளீச்சென ஜொலிக்கின்றன. அவனது முகம் 1000 சூரியனைப் போல வெதும்புகிறது. அவனது மார்பில் உயிர், மரணம், ஜனனம் அனைத்தும் ஓடுகின்றன. கிருஷ்ணனின் விஸ்வரூபம். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு அனைத்து பிரபஞ்சங்களையும் உள்ளடக்கிய தனது எல்லையற்ற வடிவத்தை காண தெய்வீக காட்சியை வழங்குகிறார். அர்ஜுன் முழு படைப்பையும் வரம்பற்ற கைகள், முகங்கள் மற்றும் வயிறுகளுடன் கடவுள்களின் கடவுளின் உடலில் காண்கிறார். அதற்கு தொடக்கமோ முடிவோ இல்லை. மேலும் அனைத்து திசைகளிலும் அளவிட முடியாத அளவுக்கு நீண்டுள்ளது. அவரது பிரகாசம் வானத்தில் ஒன்றாக எரியும் 1000 சூரியன்களைப் போன்றது. இந்த காட்சி அர்ஜுனை பிரமிக்க வைக்கிறது. கடவுளின் சட்டங்களுக்கு பயந்து மூன்று உலகங்களும் நடுங்குவதையும் தெய்வீக தெய்வங்கள் அவரை அடைக்கலம் பெறுவதையும் அவர் காண்கிறான். பல முனிவர்கள் பிரார்த்தனை செய்து கடவுளை புகழ்ந்து பாடல்களை பாடுவதையும் பின்னர் கௌரவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் இந்த வலிமையான வடிவத்தின் வாயில் விரைவதைக் காண்கிறான். அவர்கள் அழிந்து போக நெருப்பை நோக்கி மிக வேகமாக விரைகிறார்கள்.
இந்த பிரபஞ்ச வடிவத்தைக் கண்ட அர்ஜுனன் தனது இதயமும் மனமும் பயத்தால் நிலைகுலைந்து போனான். தோற்றத்தால் கலங்கினாலும் அர்ஜுனன் தனது குருவும் நண்பருமான ஸ்ரீ கிருஷ்ணருடன் எந்த ஒற்றுமையும் இல்லாத இந்த மூச்சடைக்க வைக்கும் கடவுளின் அடையாளத்தை அறிந்து கொண்டான். இப்போது அர்ஜுனன், என் மீதுள்ள கருணையால் நீர் வெளிப்படுத்திய மிக ரகசியமான ஆன்மீக அறிவை கேட்டதால் என் மாயை இப்போது நீங்கிவிட்டது. எல்லா மாய சக்திகளுக்கும் அதிபதியே, நான் அதை பார்க்கும் அளவுக்கு வலிமையானவன் என்று நீங்கள் நினைத்தால் அந்த அழியாத பிரபஞ்ச வடிவத்தை எனக்கு காண்பியுங்கள். பரம புருஷர் கூறினார், பார்த்தா, பல்வேறு வடிவங்கள், அளவுகள் மற்றும் வண்ணங்களைக் கொண்ட எனது நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான அற்புதமான வடிவங்களை பார் என தனது முழுமையான விஸ்வரூபத்தோடு வியாபித்து நின்றார். அர்ஜுனன் கூறினான், ஸ்ரீ கிருஷ்ணா, உமது சரீரத்திற்குள் பல்வேறு கடவுள்களையும் பல்வேறு உயிரினங்களின் படைகளையும் நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவை, சிவனையும் அனைத்து முனிவர்களையும் காண்கிறேன். எண்ணற்ற கைகள், வயிறுகள், முகங்கள் மற்றும் கண்களுடன் உமது எல்லையற்ற வடிவத்தை நான் எல்லா திசைகளிலும் காண்கிறேன். பிரபஞ்சத்தின் ஆண்டவரே, பிரபஞ்சமே அதன் வடிவமாக இருப்பதால் உம்மில் எந்த ஆரம்பம், நடுத்தர அல்லது முடிவும் எனக்கு கிடைக்கவில்லை. அர்ஜுனன் பார்க்கிறான், ஒரே உடலில் பூமி, விண்மீன், தேவதைகள், யோகிகள், அசுரர்கள், ஆறுகள், வனங்கள் அனைத்தும் ஓடுகின்றன. அவன் ஒரே நேரத்தில் காலமும் காரணமும் கருணையும் காண்கிறான். கிருஷ்ணா, தயவு செய்து நீ என் பழைய தோழராகவே இரு. உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தின் உண்மையை என்னால் தாங்க முடியவில்லை என்று விஸ்வரூப தரிசன ஆனந்த கண்ணீரில் இருந்து அர்ஜுனன் வேண்டினான். கிருஷ்ணன் கருணையுடன் விஸ்வரூபத்தை திரும்ப எடுத்துக் கொள்கிறார். மீண்டும் பார்த்தனின் தேரோட்டியாக சாதாரண தோற்றத்துடன் காட்சியளித்து, பார்த்தா, பயப்படாதே, நீ உன் தர்மத்தை செய், வெற்றி உனக்கே, நான் உன் தேரோட்டிதான். அப்போது கடைசி வார்த்தையாக கண்ணன் சொல்கிறார், சர்வ தர்மான் பரித்யஜ்யமாம் ஏகம் சரணம் ரஜ. அதாவது எல்லா குழப்பத்தையும் விடு, என்னை சரணடை, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று கிருஷ்ணன் எடுத்துரைக்க அர்ஜுனன் காண்டீபத்தை கையில் எடுக்கிறான். அவன் கண்கள் தெளிவாய் ஜொலிக்கின்றன. அவன், எனது சந்தேகங்கள் தீர்ந்துவிட்டன, நான் சாய்வதில்லை, நான் போராடுவேன் தர்மத்திற்காக, எந்த நிலையில் எனது தர்மத்தில் இருந்து விலக மாட்டேன் என்று கூறி போருக்குள் புகுந்தான். மகாபாரதப் போர் தொடங்கியது. இறுதியில் தர்மம் வென்றது. துரியோதனாதிகளை அழித்து பாண்டவர்கள் மீண்டும் தங்களுக்கான உரிமையை பெற்றனர்.
இந்த கீதோபதேசம் நமக்காகவே. நாம் சின்ன சின்ன குருட்சேத்திரங்களில் குழப்பமடைந்த போது, நமது வாழ்க்கையில் பல சூழல்களில் சிக்கி இன்பத்திலும் துன்பத்திலும் உழன்று தவிக்கும் நமக்குள் தேவையானது இந்த ஆன்மீகம் மட்டுமே. நமக்குள்ளிருந்து நாம் கண்ணனின் குரலை கேட்போம். அவன் நமக்குச் சொல்வது, நீ எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தர்மத்தின்படி உன் கடமையைச் செய், பலனை எதிர்நோக்காதே, நான் உன்னுடன் உனக்குத் துணை நிற்கிறேன். நாம் வாழும் இந்த வாழ்க்கை ஒரு குருட்சேத்திரம்தான். ஆனால் அதில் நம்முடன் கிருஷ்ணன் இருப்பார் என்பதை நம்புங்கள். அர்ஜுனனைப் போன்ற கலப்படமற்ற பக்தி இருந்தால் மட்டுமே கடவுளை உணரவும், காணவும், இணையவும், இறுதியாக இறைவனோடு இரண்டர கலக்கவும் முடியும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகும். இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். தன்னையே மறந்து கொண்ட மனிதனுக்கு தன்னை மீண்டும் அறிமுகப்படுத்தியது கீதையின் ஒலி. போர்க்களத்தில் எழுந்த அந்த ஒலி இன்று நம் மனசுக்குள்ள கேட்டுக்கொண்டு இருக்குது. நீ செய்ய வேண்டியது செய், அதன் பலனை பற்றி கவலைப்படாதே. அந்த ஒருவரி நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்ற முடியும்? கிருஷ்ணன் நம்மை என்னவாக பார்க்கிறார் தெரியுமா? ஒரு கர்மயோகியாகவும், பக்தியோகியாகவும், ராஜயோகியாகவும், ஞானயோகியாகவும், ஒரு ஆன்மாவாகவும். அவர் தரும் ஞானம் ஒரு நதி போல. நாம் அதில் குளிக்கிறோமா, இல்லை நீந்திக்கிறோமா, அல்லது அதில்தான் நம் வாழ்வு இருக்கிறதா? உங்கள் பதிலை உங்கள் மனமே சொல்வது. இன்றைய இதயமும் நாளைய வாழ்க்கையும் கிருஷ்ணனின் வார்த்தைகளால் வழிகாட்டப்பட்டும். அவன் மொழியில் இருந்து நாம் கடத்த வேண்டியது ஞானம் மட்டும் அல்ல, அமைதியும். நாம் வாழ வேண்டியது சிரமமின்றி அல்ல, ஆனால் அறத்தோடு, அமைதியோடு, கடமை உட்பட அனைத்து கர்மங்களையும் தர்மத்தோடு வாழ உணர்ந்து கொண்டிருப்பதே உண்மையான ஆன்மீகம்.
வாழ்க பகவத்கீதையின் அருள், வாழ்க நம் மனதின் ஒளி, வாழ்க நம் ஆன்மீக பயணம். இது உங்கள் VivekaDharma. இன்றைய ஆன்மீக பாதையில் நீங்கள் என் பயணத்தில் இருந்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் போடுங்கள். இதை போன்ற கருத்துக்களை கொண்டவர்களுக்கோ, இது பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கோ இந்த வீடியோவை ஆர்வேர்ட் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல ஆன்மீகம் சார்ந்த கதைகளும் நிகழ்வுகளும் ஆய்வுகளும் தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.